உனக்கு மாமன் பிள்ளை. இப்ப எங்கே வேகமா போறே, எங்க போற? நானும் வரம்பா.
அத்தை.
என் சொந்த அத்தை பிள்ளை.
அத்தையான குந்தாதேவி.
குந்தாதேவி. ஓ,
யார் அத்தை? யார் அத்தையான குந்தாதேவி?
என்ன மறந்துட்டேனே, என்ன சொல்லண்டா?
இல்ல, அவன் சொல்லி சொல்லி தான் கொடுத்துனே இருக்கிறான்.
டாய்! ஏடா ராஸ்கல், உன்னுடைய உறவு எனக்கு போதும்.
யாரு?
ஏன்னா கவுரு அடிக்குதானா?
ஒரு
கவுரு, கவுரு.
ஏ கேமரானா.
என்ன அடிக்க கவுரு அடிக்குது?
டாய், அங்க போன உள்ள வந்து இந்த பக்கம்.
ஏஜி உக்காந்து.
அது இல்ல, எனக்கு தெரியாது.
டாய், இவன் எப்பேற்பட்ட ஆளு? ஆட, ஒரு இடத்தில் நீ பிறந்தால் ஒருவனை யாப்பனுந்தாய். ஒரு இடத்தில் நீ பிறந்தால் ஒருவனை யாப்பனுந்தாய்.
அட எங்கே போறேன்? ஏடா ஏன்டா தம்பி?
நீ எனக்கு அத்தை பிள்ளையா?
ஏ தம்பி டேய்.
டாய், நீ எனக்கு அம்மான் பிள்ளையா?
உண்மை.
நான் உனக்கு அத்தை.
டேய் எர்ரா என்ன இறையா.
ஏய் ஏய், கொஞ்சம் நினைச்சு பாருடா.
ஏன் தர்றா? ஏந்திரி. 10 மணி இருக்கு, 6 மணி இருக்கும், உனக்கு உட்காரவே கூடாது.
ஆமா, உட்கார மாட்டான்,
அப்ப நீ ஏன் போய் உட்கார்ற? எதுக்கு 1800 ரூபா கூலி வாங்குற?
உட்கார மாட்டான், உட்கார மாட்டான். எப்பா ஐயோ, என்ன கரகமா
எங்களுக்கெல்லாம் அந்த சம்பளமா? எங்களுக்கெல்லாம் அந்த சம்பளம்.
சீ பாவம்பா.
ஏய், எத்தனை அடி அடிக்கிறது எண்ணி தான் நானு கம்மியாட்டி.
வா வா உட்காருடா.
என்னடா ஆ?
அட.
ஏய்!
தலைவலி சொல்லியாது.
என்ன எங்க அடிக்கிறாங்க? ஒரு அடி அடிச்சிருப்பானா என் தம்பி?
ஏய்! எதற்கான எடையன் மடையன் மத்தால் அடிபட்டவன் மாமிய பெண் தாண்டவன் முழங்கவுத்தில் 30 மாடு கட்டியவன் 3 டாய் வியாசனம் கொலை ஒண்ணு கொடுப்பேன்.
அதெல்லாம் இல்லைன்னு தெரியும். என்னமா என்ன அடிக்க மாட்டான்? என்ன உனக்கு? ஏ தம்பி டேய்.
எதற்கான எடையன், எதற்கான மடையன்?
ஏய் ஏய், நம்ம எல்லாரும் கும்பல தானே வந்தோம்.
போதுமடா உன்னுடைய உறவு.
ஆமா.
வண்டியில வரணும், எல்லாம் கும்பல தானே வந்தோம்.
பாரு போற ஆபத்துக்கு மாமனா.
ஆமா.
ஏன்டா அந்த ஆளை போட்டு அப்படியே அடிக்கிறியே? உங்க மாமனாச்சே, ஒரு வேணா ஒரு வார்த்தை கேட்குறீங்க. என்ன பேசாத அப்படியே உட்காந்து அப்படியே.
கேட்பேன். இல்லை, நான் கேட்பேன்.
ஆ எப்ப காலையில் 8 மணிக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமா?
டாய், அவன் எப்பேற்பட்ட ஆளு?
ஆ, ஆமாங்க.
அவனுடைய உறவு நமக்கு தேவையா?
தேவையில்லை.
உறவாடி உறவாடி என் பிள்ளை அரவானை கெடுத்த எட ராஸ்கல்.
ஆ, ஆமா. ஆ, விடலாமா?
அவன்
இல்ல உட்காரல, இங்கதான் நிக்கிறேன்.
இவன் தாச்சன் எனக்கு தேவையா?
ஆமா ஆமா
போகக்கூடிய வழியில எதற்காக வழியை மறிக்கிறான்?
ஆமா.
அது ஏன்
இதான் என்னுடைய கேள்வி.
ஆ
சொல்லேன்டா, நீ சொல்ல நான் சொல்றேன்.
எப்பா, எதை சொன்னா இந்த பக்கம் சொன்னாலும் ஆபத்து, அந்த பக்கம் சொன்னாலும் ஆபத்து.
நானும் எங்க அண்ணனும் ஒரு மறிக்கிறதுக்கு வந்துக்கிறோம்.
வாங்குறவன் நானு.
சரி, நானே சொல்றேன். நானே சொல்றேன்.
நானும் கூட வாரேன் என் மைத்துனா. நீ போகும் இடம் போகும் இடம், நானும் கூட வாரே என் மைத்தூனம்.
அப்புறம்
நானும் கூட வாரே மச்சான். வீணாக போக இப்ப நீ போக முடியாத இடம் எங்க போற? நானும் கூட வரம்பா.
நான் போகக்கூடிய இடம் சாகரத்தீவு.
ஐயோ சாவ போறேன் நம்ம. டேய் தம்பி, டேய் டேய் தம்பி,
நான் சாக போறேனா?
ஏண்டா இப்ப நீ தான் சொன்னே.
நான் சாக போறேனா?
வேற எங்க போற?
யாய் இடம் முக்களவு.
டேய் மாமன்டா டேய்.
டேய் கட்டுப்பாட்டு. யாரா மாமா?
டேய்
யாரு மாமா?
டேய் தம்பி டேய்,
அவன்
ஒரு உதவாங்காத தம்பி
அண்ணன் நடுவில் போய் அடிக்கிறியே என்னன்னு கேட்டு
சாகரத்தீவு,
அது தூங்க போட்டு உடம்பு
சாகரத்தீவுக்கு நான் போறேன்.
இல்லாமா?
ஆத்மன் சாகரத்தீவுக்கு அந்த ஆத்மலிங்கத்தை கொண்டு வந்து, படுகலிங்கத்தை கொண்டு வந்து அகஸ்தனாவரி மடையில வச்சு இருள் மழை நீக்கி ஒளிமயம் கொண்டு வருவதற்காக நான் சாகரத்தீவு நான் போறேன்.
ஆமாங்க, ஆமா, ம், ஆ, ஆமா, ம், ஆ.
இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்படின்னா நானும் வரேன்றேன்.
ஏன்னா இங்க வா, அவன் காதில் கேட்கக்கூடாது.
ஏன்பா என்ன
இப்படி வா. அவன் கன்னியா முன்னாடி அடிப்பான். சாவ போகிற கம்மிட்டி அவன் போறான்றான். விட்டு போ, அவன் விட்டு போ.
சாவ போற கம்மிட்டா? டேய் டேய், நமக்கு இருந்து ஒரு தங்கை, ஒரே ஒரு தங்கச்சி கொடுத்துக்கிறோம்.
ஆ, போன போட்டுற
இவன் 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 செத்தா போறான்னு விட்டுருவேன்.
நம்ம எதுக்கு?
எதுக்கு எதுக்கு
அவன் செத்தா போறான்.
எவன் செத்தா போறான்? எவன்டா செத்தா போறான்? எவன்டா செத்தா போறான்? ஏய் எடா பையா மனையா, உனக்கு ஏதாவது புத்தி இருக்கிறதா?
அர்ஜுனா வேணாம், நானும் வரமா கூட.
என் கூட
போக முடியாத இடம் சாகரத்தீவு என்றால் சாதாரணமான இடம் இல்லை. சாகரத்தீவு அருமையான சக்கராசூரன், அவன் லேசான ஆள் இல்லை. நீ போய் எப்படியாவது ஒரு ஆபத்து மாட்டிக்கினா அப்ப மாமா நாராயணா கோவிந்தா அண்ணா என் தங்கச்சிக்காக
அந்த சக்கராசுரனை கொல்வதற்கு படிக்க
ஏன்னா தமிழே தங்கச்சி ஆசைக்கு
வாவ்,
மச்சான் சொல்லி ஊம்பணும்.
அதை செய்யலாம். நம்ம கும்பலா கூட கம்மியாச்சுடா.
ஆமா,
தங்கச்சி ஆசைக்கு நீ ஒரு நீ மட்டும் செய்யறியா?
மச்சான் சொன்னா ஓமம். ஆ, அவர் வர மாட்டாங்க.
யாரு
இங்க வா.
தங்கச்சி ஆசைக்கு
மச்சான் சொன்னா கேட்கணும். தங்கச்சி வாழ வைக்கிறதுக்கு மச்சான் சொன்னா நம்பணும், கேட்கணும். மச்சான் இதை போய் சரி வாடா, நானும் வரேன்பா, நானும் வரேன்.
கூட வரந்தான்னு சொன்ன, நீ என் கூட வரந்தான்னு சொன்ன, அங்க
18 பாரத்தை முடித்த சீமான்.
பாரத போர் நடித்த என் பெருமான் 18 நாளையிலும் எங்களுக்கு எந்த ஒரு அபஜயமும் இல்லாமல், என் தியாகத்திலே எந்த ஒரு கீறலும் இல்லாமல் ஐவர் ராஜாக்களையும்
ஆமா, என் பெருமான். நீ மேல் தட்டிலே இல்லாமல் ஒரே ஒரு இணைப்பிரியாமல் உங்க 5 பேரை பாதுகாத்தேன்.
பாதுகாத்த சொன்ன.
ஆமா,
பாதுகாத்து.
அதுக்குள்ள
ஏய்
டேய், எங்க அண்ணன் அடிச்சுட்ட, என்னையும் அடிச்சுட்ட, எங்க அண்ணன் பலராமனை சேர்த்து அடிச்சு பாரு.
ஏய்,
சொல்ல
என்ன காய்
என்ன நடுவரா?
யாரோ
ஏன் சமாச்சாரமா?
18 பாரத போர் நாளில்
ஆமா
எங்க அண்ணன் பலராமன் பெரியவர்.
எனக்கு தேர் ஓட்டிருக்கலாம், என் தமையன் பீமனுக்கு தேர் ஓட்டிருக்கலாம், தர்மருக்கு தேர் ஓட்டிருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு இங்க என்ன வந்து கைட்ட போறாரு?
அதான நாம் எதை மேல இருக்கிறோம்? ஆட்சியில் அவங்க இருக்கிறோம்.
ராஜாக்கள் என்ன அண்ணன் தர்ம
ஆ வில்லா வளைச்சு நாம பிடிச்சோம். இவருக்கு தெரியுமா?
எதல
வில்ல வளைச்சு பிடிச்சிங்க.
என்ன என்ன நான் தான் பலராமன் சொல்லுப்பா அவன்கிட்ட.
அங்க சொல்லு, அங்க கேளு. அங்க
வில்ல வளைச்சு பிடிச்சோம் நாம.
எங்க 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 அண்ணன்
இது தெரியுமா?
மலைச்சேன இல்லை.
எனக்கு பெரிய தண்ணி பலராமன் நான் தான் சொல்லு.
ஆமா. சரி சரி, நான் சொல்லிக்கிறேன்.
தம்பி திட்டு
சரி, இப்ப நீ தடுக்கிறாரு உன்னை, அதானே
அந்த இட பையன் நான் பேச்ச கேட்கலாமா?
வரக்கூடாது, வரக்கூடாதுங்க.
கேட்கலாமா இல்லையா?
கிளம்பு.
எங்க அந்த இடம் கூப்பிடு அப்புறம். டேய், என்ன சொன்ன? இப்ப
நானும் உன் கூட வரம்பா. அப்படி நீ போக முடியாத இடம் சாதாரணமான இடம் இல்லை, ஆபத்தான இடம்.
போகக்கூடிய இடம் சாகரத்தீவு.
சாகரத்தீவு சக்கராசூரன் சொல்லக்கூடிய ஒரு பெருத்த ஒரு வீரன் அரக்கன்.
அங்க போனா மிகப்பெரிய அரக்கன். அவனை
அவனை போய் ஒன்று வெல்லவோ கொல்லவோ முடியாது. எந்த எந்த ஆத்மீகத்தையும் படி நீ எடுத்து வர முடியாது. நீ போய் அங்கே வையா மாட்டிக்கவே என் தங்கச்சிக்காக நான் வந்து மறிக்கிறேன்.
உன் துணை இல்லாம
என் துணை இல்லாம நீ அங்கே போய் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற நான்
அந்த ஆத்மலிங்கத்தையும் படுகலிங்கத்தையும் என்னால தொட முடியாதா?
தொட கூட முடியாது, எடுக்க முடியாது.
என்னால எடுக்க முடியாதா? இதற்காக நீ வந்து துணை வரப்போற.
நான் வரக்கூட
நீ என்ன புடுங்க போகிறாய்? கிருஷ்ணா, என்ன புடுங்க போகிறான்?
இங்க வா.
என்ன?
18 நாள் 1 முதல் 18 நாள் வரைக்கும் எனக்கு தேர் ஓட்டிய நாராயணன்.
ஆமா,
இந்த 18 நாள் சண்டையில
இப்பதான் ஞாபகம் வர இருக்குது. ஆமா ஆமா ஆமா,
18 நாள் சண்டையில ஏதாவது ஒரு கீரி பிள்ளை நீ மடிச்சியா சொல்லு, எனக்கு இதுக்கு பதில் சொல்லு.
சண்டையில நீங்க உங்க அண்ணனும்
நானும் என் அண்ணன் பீமாட்சியும் 18 அக்கரோணி சேனைகள் மடித்த யானோ வில்லாளி, என் தமையனோ கதையாளி. நீ எதனா மடிச்சியா? மடிச்சியா?
என்னுடைய ஆதரவு என்னுடைய சொல் இல்லாமல் உன் வில்லு அங்க என்ன பண்ணிருக்கும்?
அவனுக்கு செவிடு பண்ணிடு, செவிடு பண்ணிடுறான்.
மாட்டிடும் ஐயா, மாட்டிடும்.
அதாங்க போய்
ஏ தம்பி,
போடா, ஏன்டா என் உயிரை போடா, போடா, முடியலடா.
சரி புடியாடுங்கிற இவரு
ஏதோ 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 ஏன்டா கிருஷ்ணன் அடிக்கிற? நான் தான்டா பலராமன் போய் சொல்ல.
அவன் பேச்சு நீ கேட்கலன்னா, உன் பேச்சு அவன் கேட்கலன்னா, எப்பயுமே நீ நினைக்கிறான்னு சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ.
நான் தானே பெரியவன் போய் சொல்ல பலராமன்.
எப்பயுமே நினைக்காத போடா.
யார் வதி
அவன் தப்பிக்கிறான்டா, தேவையா பையன்.
ஒரு அடி வாங்க மாட்டாங்க.
ஏன் ஒரு உதவான
பலராமன் இல்லைங்க, கிளராமன். அவர் சொல்றாரு பலராமன், கிளராமன்.
பரமதலரா
சாப்பாடு அதெல்லாம் வேணாம், எடுக்கக்கூடாது.
சாப்பாடு ராமனவா?
நீ யாரு? நல்லவரு, வல்லவரு, இதெல்லாம் எடுக்கக்கூடாது.
என்ன சொல்லிட்டு போய் எனக்கு தெரியாது.
ரசம் படியா.
ஏய், உன் தாட்சணை எனக்கு வேண்டாம்.
சரி, சாகரத்தை சென்று சக்கராசுரன்
போகக்கூடிய வழியிலே மாமா நாராயணா கண்ணா ஏதான்னு கூப்பிட்டா அப்புறம் வந்து பாரு.
ஆறு நெல்ல ஒருவனுக்கு பிறந்தனா தான் நீ போ, நான் வேணாம். இல்ல, ஒருவனுக்கு பிறந்தனா தான் அங்க போய் மாட்டிக்கணும். மாமா நாராயணா கண்ணா கோவிந்தா அப்படின்னு கூப்பிடக்கூடாது.
போகக்கூடிய இடம் சாகர தீவு.
ஆமா,
போகக்கூடிய வழியிலே எவ்வளவு கஷ்டம் ஏற்படலாம், எவ்வளவு துன்பம் ஏற்படலாம்,
ஆமா,
ஒருவனுக்கு
எவ்வளவு இன்னல் ஏற்படலாம்.
கஷ்டங்கள் ஏற்படலாம்.
போகக்கூடிய வழியில சிறிதா முள்ளு கூட குத்தலாம்.
சரி,
மாமா நாராயணான்னு கூப்பிடுவேன்.
எவன் மயிரை பிடுங்க கூப்பிடுறான் அப்புறம்.
ஏமா
ஏ தம்பி, கேள்றான்.
அவன் மயிறு புடுறான்.
அங்க போய் என்னடா
என்னடா சொல்றான் அவன்? எவன் டேய் அவனை கூப்பிடுறான். மாமா நாராயணன் அவனை கூப்பிடுறான்.
இது உங்க மயிறு மகாராஜா சரி வந்து கூப்பிடாத, நமக்கு என்ன தெரியாது.
மயிறு அவனோட கூப்பிடுறான். போகக்கூடிய வழியில
ஏதோ ஏதோ துணி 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 பாரு.
நமக்கு என்ன தெரியாது.
போகக்கூடிய வழியிலே என் பாதத்தில் முள்ளு தக்கு.
முள்ளு பக்கம். ஆமா,
மாமா நாராயணான்னு கூப்பிடுவேன். இந்த மயிரனை கூப்பிடுறேன்.
ஏன் கூப்பிடுற?
ஏய் அடங்க கடவுள்
நீ நாராயண போயா போயா, ஐயா விட்டு நோயாத வர போயா.
அமட்ட முட்டு பரியேறி
சரி போ,
கிளம்புகாரி அம்மா நேரம் போய் இதே எடுத்தாருனா.
நாராயண
போய் மாமனா போ.
அந்த அமட்ட முட்டு பரியேறி கூப்பிடுவேன்.
சரி, இங்க எந்த ஆமட்ட மட்டும் மரியாதை வருவான்னு இங்க இருந்து பாப்பாங்க.
முள்ளு எடுத்துட்டு வருவேன் வாராங்க.
நீ போ. இப்படியாக பகவானுக்கு வாதாடி அர்ஜுனன் சாகரத்தில் சென்று கொண்டிருக்க சாகரத்தில் அருமையான சக்கரா சூரன் தற்பார்.
சக்கரா சூரன்.